நத்தார் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய இனிமையான நத்தார் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு விடுமுறை நாள், பெரும்பாலும் எல்லாரும் வீட்டில் இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கும் வழக்கம் மாதிரி கொலைகளை பற்றியோ இல்லாட்டி கடத்தல் சம்பவம் பற்றியோ இல்லாட்டி அரசியலை பற்றியோ கதைச்சு உங்களுடைய மூடை ஸ்பாயில் பண்ணாமல் இன்றைக்கு ஒரு ஃபன்னான வீடியோவாக இது இருக்கும். என்னட்ட நீங்கள் இதுவரைக்கும் கேட்ட கேள்விகளுக்கான சில பதில்கள் இந்த காணொலியில் இது இருக்கும். நான் எங்கே இருக்கிறேன், என்ன செய்கிறேன், யூடியூப் சம்மந்தமாக சில கேள்விகள் சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. எனக்கு யூடியூப்ல இருந்து எவ்வளவு வருமானம் கிடைக்குதுன்னு சொல்லி சிலர் கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விகளுக்கான ஒரு பதிலாக உங்களுக்கும் எனக்கும் இடையிலான ஒரு கலந்துரையாடலாக இந்த காணொலி இருக்கும். என்ன தொடர்ச்சியாக விரும்பி பார்க்குறவங்களுக்கு இது சில நேரங்களில் சுவாரஸ்யமாக இருக்கலாம், புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது சில நேரங்களில் போரிங்காக இருக்கலாம். வழக்கம் போல வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முதலாவது நிறைய பேர் கேட்டிருக்கிற ஒரே கேள்வி என்னன்னு சொன்னால், நான் இப்போ எங்கே இருக்கிறேன், என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்றது. நான் இப்போ ஸ்ரீலங்காவில் இல்லை, நான் இப்போ யூகேல இருக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை காரணமாக ஸ்ரீலங்காவிலேருந்து யூகேக்கு மூவ் பண்ணி இப்போ யூகேல ஒரு 2-3 வருஷமாக இங்கே தான் இருந்து கொண்டிருக்கிறேன். என்ன செய்கிறேன் சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. யூடியூப் முழு நேர தொழிலான்னு சொல்லி. யூடியூப் முழு நேர தொழில் கிடையாது. யூகேல இருந்து கொண்டு யூடியூப்பை வந்து முழு நேரமாக ஒரு தொழிலாக செய்யவும் முடியாது. எங்களை மாதிரியானவர்கள் அப்படி செய்ய முடியாது. பெரிய பெரிய சேனல்ஸ் இருக்குது. யூகேல வந்து நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறேன். எனக்கு ஒரு முழு நேர தொழில் இருக்குது. பலருக்கும் இதுக்கு முதலையும் சொல்லியிருக்கிறேன். அதையும் தாண்டி தான் இந்த யூடியூப்ன்றது நம்மளுடைய விருப்பத்துக்காக செய்கிற ஒரு விஷயம். அடுத்த நிறைய பேர் கேட்டிருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னால், ஒருத்தர் கேட்டிருக்கிறார், இவர் வந்து நீண்ட நாட்களாக இந்த சேனலை பார்க்குற ஒரு நண்பர், எப்படி வீடியோவை எடிட் பண்ணுறீங்க, நீங்களே தான் எடிட் பண்ணுறீங்களான்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தார். இந்த சேனலில் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் வேறு யாருடைய பங்களிப்பும் அதில் பெரும்பாலும் கிடையாது. சில நேரங்களில் சில நண்பர்களோட சில விஷயங்கள் சம்மந்தமாக கதைக்கிறது உண்டு. ஆனால் மற்றும்படி வீடியோக்கான தகவல்களை சேகரிக்கிறதா இருக்கலாம், ரெக்கார்ட் பண்ணுறதா இருக்கலாம், எடிட் பண்ணுறதா இருக்கலாம், எல்லாமே அப்லோட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் தான் செய்து கொண்டிருக்கிறேன். இதில் வந்து எடிட்டிங்னு சொல்லி பெருசாக எதுவுமே இருக்காது. சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு. எந்த விதமான ஃபோட்டோஸும் வீடியோஸும் இல்லாமல் கூட சில நாட்களில் காணொலிகள் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எனக்கு வேலை இருக்கிற நாட்களில் அப்லோட் பண்ண வீடியோஸ்ன்னு சொல்லி அதை நீங்கள் பார்க்குற நேரம் உங்களுக்கு சில நேரங்களில் தெரியும். என்னென்னு சொன்னால், ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரே டேக்கில் எடுத்ததாக இருக்கும். முன்னுக்கும் கடைசியிலே மட்டும் கட் பண்ணி அப்படியே அப்லோட் பண்ணுவேன். எந்த ஃபோட்டோவும் இருக்காது, டெக்ஸ்ட் இருக்காது, வீடியோ இருக்காது. சில நாட்களில் வீடியோஸ் இருக்கும், ஃபோட்டோஸ் இருக்கும், சில டெக்ஸ்ட் இருக்கும். அப்படியா இருந்தால் அன்னைக்கு எனக்கு ஆஃப் டே என்று சொல்லி அது நீங்கள் விளங்கி கொள்ளலாம். சில நாட்களில் மட்டும்தான் அப்படி மினக்கட்டு எடிட் பண்ணுறதுக்கு நேரம் இருக்கும். மற்றபடி ஒரே டேக்கில் எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணுவேன். அதையும் நிறைய பேர் விரும்பி பார்க்கறது எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம். இன்னும் ஒரு நண்பர் கேட்டிருக்கிறார், கண்டென்ட்டை வந்து எப்படி ஃபேக்ட் செக் பண்ணுறீங்கன்னு சொல்லி. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அப்படியாம் இப்படியாம், அவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார்னு சொல்லி நிறைய தகவல்கள் பகிரப்படும். சில நேரம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே கதைக்கிற நேரமும் சொல்லுவாங்க, அங்கே அப்படியாம் இப்படியாம்னு சொல்லி. யூடியூப்லேயும் நீங்கள் சில நேரங்கள் அந்த மாதிரியான காணொலிகளை பார்த்துருக்க முடியும். ஒரு சம்பவத்தை பற்றி ஒருத்தர் கதைக்கிறாருன்னு சொன்னால், இப்போ நான் உதாரணத்துக்கு நான் கதைக்கிறேன்னு சொன்னால், இது எங்க நடந்தது, எப்படி நடந்தது, அதில் சோர்ஸ் என்னன்னு சொல்லி நீங்களும் கூட கட்டாயம் வேறு இடங்களையும் தேடி பாருங்க. நான் சொல்ற எல்லாமே 100% உண்மைன்னு சொல்லி நீங்க அப்படியே பார்த்து நம்பக்கூடாது. எனக்கு மட்டும் கிடையாது, மற்றவங்களுடைய காணொலியை பார்க்குற நேரத்திலையும் இது உண்மையா, இது எங்க நடந்தது, எப்படி நடந்தது, எதுக்காக இது சொல்லப்படுது, இதுக்கு பின்னால் இருக்கிற விஷயங்கள் என்னன்னு சொல்லி தேடி பாருங்க. இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னா, சாதாரணமாக ஒரு நபர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்னு சொன்னா உண்மையிலேயே அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரா, அது ஏதாவது நியூஸ் சேனல்ல வந்திருக்கா, அவர் எதுக்காக அப்படி சொல்லியிருக்கிறார், அவர் அதை சொல்றதுக்கான ஆதாரம் இருக்கா, அந்த மாதிரியான சில விஷயங்களை கேள்விகள் எங்களுக்குள்ளேயே கேட்கிற நேரத்தில் அது உண்மையா பொய்யான்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சோசியல் மீடியா வந்து நாங்கள் அதை சரியாக பயன்படுத்தினோம்னா அதில் நிறைய பிரயோசனம் இருக்கும். உண்மையை செக் பண்ணுறதுக்கும் சோசியல் மீடியாவை பயன்படுத்த முடியும். நியூஸ் சேனல்ட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ட்விட்டர் பக்கங்கள் இருக்குது. அப்போ ஒரு நியூஸ் சேனலில் வராத செய்தி வந்து எப்படியுமே பொய்யாதான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒருத்தர் கேட்டிருந்தது வந்து இந்த சேனலை நான் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணுனேன்னு சொல்லி. நான் ஆரம்பத்தில் ஸ்ரீலங்காவில் இருந்த நேரத்தில் நியூஸ் சேனலில் இருந்தது சில நண்பர்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு யூகேக்கு மூவ் பண்ணதுக்கு பிறகு அதை தொடரணும்ன்றதுக்காக தான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணது. இது ஒரு வருமானத்துக்காக ஸ்டார்ட் பண்ணது கிடையாது. அதனால தான் நான் எதையாவது ஒரு கண்டென்ட்டை பற்றி கதைக்கிற நேரத்தில் பயப்படுறது கிடையாது. சில நேரங்களில் நெகட்டிவ் கமெண்ட் வரும்ன்றது எனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சு கொண்டும் கூட சில விஷயங்களை நான் கதைக்கிறேன்னு சொன்னால் இது வருமானத்துக்கான சேனல் கிடையாதுன்றதுனால நான் பயப்படாமல் எதை வேணும்னாலும் கதைக்க முடியும். சப்ஸ்கிரைபர்ஸ் வரமாட்டாங்க, வியூஸ் குறைய கிடைக்கும், இல்லாட்டி நெகட்டிவான கமெண்ட்ஸ் கிடைக்கும், அதனால் எந்த சேனலுக்கு வருமானத்துக்கு பாதிப்பு ஏற்படும் என்றது பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் எனக்கு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட், இந்த மாதிரியான வெளிப்படையாக சில விஷயங்களை கதைக்கிறதுக்கு. அடுத்த விஷயம், என்னுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக நிறைய பேர் வந்து ஒரு ஃப்ரெண்டாக ஒரு பிரதர் மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு நாளும் பண்ணுவீங்க. அதை நான் வாசிப்பேன், சில நேரங்களில் ரிப்ளை பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்காது. அந்த மாதிரி குடும்பத்தில் ஒருவன் மாதிரி, இல்லாட்டி ஒரு சகோதரன் மாதிரி, ஒரு நண்பன் மாதிரி முகத்தை நாங்கள் இதுக்கு முதல்ல நேரடியாக பார்த்துருக்க கூட மாட்டோம். அப்படி இருந்தும் என்னுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக நிறைய பேருக்கு கரிசனை இருக்குன்றது எனக்கு உங்களுடைய அந்த அன்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி. அதை எது கொடுத்தும் வந்து ஈடு செய்ய முடியாது. நீங்கள் என்னை நம்பி பார்க்குறீங்கன்றதையும் தாண்டி என்னுடைய பாதுகாப்பு சம்பந்தமாகவும் நிறைய பேருக்கு இப்படி ஒரு கரிசனை இருக்குன்றது உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். அடுத்தது வந்து யூடியூப் வருமானம் சம்பந்தமாக சில கேள்விகள் வந்திருந்தது. இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இருந்தால் அதை பற்றி கேளுங்கன்னு சொல்லியிருந்த நேரத்தில் என்னுடைய யூடியூப் வருமானம் சம்பந்தமாகவும் சிலர் கேள்வி கேட்டிருந்தீங்க. யூடியூப் வருமானம்ன்றது இப்போ என்னுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் இப்போ இலங்கையில் இருக்கிற ஒரு நபர் ஒரு நிறுவனத்தில் போய் வேலை செய்கிற நேரத்தில் அவருக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்குமோ அதை விட ஓரளவுக்கு கொஞ்சம் கூடவே யூடியூப்ல வருமானம்ன்றது இருக்கும். ஆனால் சாதாரணமாக ஸ்டார்ட் பண்ண நேரத்திலேயே உடனடியாகவே முதலாவது கிழமையிலேயே இல்லாட்டி முதலாவது மாதத்திலேயே அது சாத்தியப்படாது. சில நேரங்களில் முதலாவது வீடியோவில் மில்லியன்ஸ் கணக்கான வியூஸ் எடுத்த யூடியூப் சேனலும் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் இந்த மாதிரியான சேனலுக்கு நியூஸை பற்றி கதைக்கிற இல்லாட்டி நாட்டு நடப்புகளை உலக நடப்புகளை கரண்ட் இஷ்யூவை பற்றி கதைக்கிற சேனலுக்கு வந்து ஆரம்பத்தில் அந்த மாதிரியான வரவேற்பு கிடைக்கிறது பெரும்பாலும் குறைவாக தான் இருக்கும். இப்போ யூடியூப் வருமானம்ன்றது ஒரு மாதத்துக்கு இவ்வளவு வரும் என்று சொல்லி சொல்லவும் முடியாது. சில நேரங்களில் வித்தியாசப்படும். ஒரு நபர் இந்த யூடியூப் ஒரு வீடியோவை வந்து எந்த இடத்துல இருந்து பார்க்குறாருன்றதும் முக்கியமானது. இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில், மேற்குலக நாடுகள்ல இருந்து ஒரு வீடியோவை நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு சொன்னால் அதுக்கு கொஞ்சம் அதிகமான காசு வரும். ஆசிய நாடுகளில், ஸ்ரீலங்கா மாதிரியான நாடுகள்ல இருந்து நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு சொன்னால் ஒப்பீட்டளவில் வந்து குறைய காசு தான் வரும். என்னன்னு சொன்னால் அந்த விளம்பர அட்வர்டைசர்ஸ் வந்து பே பண்ணுற காசு வந்து குறைவாக இருக்கும். இப்போ யூடியூப்ல வந்து நிரந்தரமான வருமானம் சொல்லி ஒன்று கிடையாது. சில நேரங்களில் இந்த மாதம் வர்றதை விட அடுத்த மாதம் டபுள் மடங்காக வரலாம். அடுத்த மாதம் வர்றதை விட அதுக்கு அடுத்த மாதம் சில நேரங்களில் அரைவாசி குறைவாக கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தான் யூடியூபர்ஸ் யாருமே தங்களுடைய சம்பளம் இவ்வளவு, வருமானம் இவ்வளவுன்னு சொல்லி சொல்றது கிடையாது. எவ்வளவுன்றதுக்கான ஒரு தெளிவான பதிலை வந்து எந்த யூடியூபராலையும் சொல்ல முடியாது. ஆனால் நிறைய வெப்சைட் இருக்கு, நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவுல இருந்து இவ்வளவு தான் இந்த யூடியூபருக்கு வருதுன்னு சொல்லி சில நேரங்களில் அந்த வெப்சைட்டில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த விஷயம், 2024 இந்த வருஷம் இப்போ முடிய போகுது. 2025 நாங்கள் காலடி எடுத்து வைக்க போகிறோம். 2024ஆம்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் 24ஆம் ஆண்டுன்றது மறக்க முடியாத ஒரு வருஷம். இது வந்து யாராவது ஒரு நபருக்காவது அவரோட வாழ்க்கையில வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றதும் தான் இந்த காணொலியினுடைய ஒரு நோக்கம். ஒரு யூடியூப் சேனலையோ இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நான் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி நினைக்கிற ஒருவருக்கு வந்து இது ஏதோ ஒரு வகையில் மோட்டிவேஷன் இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். என்ன சொன்னால் நான் பெரிய மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் கிடையாது, ஆனால் இதை சொல்ற அளவுக்கு தகுதி எனக்கு இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். என்னன்னு சொன்னால் 2024ஆம் ஆண்டு ஆரம்பித்த சந்தர்ப்பத்தில் எனக்கு ஒரு கோல் இருந்தது. இந்த வருஷத்துல ஒரு நாள் மிஸ் பண்ணாம, ஒரு நாள் மிஸ் பண்ணாம டிசம்பர் வரைக்கும், இந்த ஒரு வருஷம் 2024 வரைக்கும் தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கண்டென்ட் போட போறேன்ன்றதை நான் ஆரம்பத்தில் ஃபிக்ஸ் பண்ணினேன். என்ன சொன்னால் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணது 2022, 2023 வந்து எப்பயாவது எனக்கு நேரம் கிடைக்கிற நேரங்களில் மட்டும்தான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் 2024 ஸ்டார்ட் பண்ண நேரத்தில் டிசம்பரில் நான் நினைச்சேன், 2023 டிசம்பரில் நினைச்சேன், 2024 ஸ்டார்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் விடாம வீடியோ அப்லோட் பண்ணணும், ஏதாவது ஒரு கண்டென்ட்டை பற்றி நம்ம ஒவ்வொரு நாளும் கதைக்கணும்னு சொல்லி நான் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டேன். அதை இன்றைக்கு வரைக்கும் செய்திருக்கிறேன். இந்த வருஷம் முடிகிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்கு. அப்ப ஒரு வருஷம் முழுக்க நான் நினைச்சதை சாதிச்சிருக்கிறேன் என்றது எனக்கு வந்து ஒரு விதத்துல பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். என்ன சொன்னா முழு நேர யூடியூபருக்கு இது வந்து சாதாரணமாக செய்ய முடியும். ஒரு வேலையோட அதுவும் இந்த மாதிரி கண்டென்ட்டை வந்து ஒவ்வொரு நாளும் கதைக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. இப்போ கேமரா இருந்தால் சிலர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு கேமரா இருந்தால் லைட் இருந்தால் மைக் இருந்தால் எல்லாரும் யூடியூபர் ஆகலாம்னு சொல்லி. ஆனால் அதில் முயற்சி எடுத்தவங்களுக்கும் தொடர்ச்சியாக செய்கிறவங்களுக்கும் முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சவங்களுக்கும், தோல்வி அடைஞ்சவங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது, அதில் தாங்க நினைச்சதை அடைய முடியாமல் போனவங்களுக்கும் அது எவ்வளவு கஷ்டமானதுன்றது தெரியும். யூடியூப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, அது நிரந்தரமான ஒரு வருமானம் கிடைக்குமா, அப்படி ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் நாங்கள் எதெல்லாம் செய்யணும் என்ற மாதிரியான சில கேள்விகள் வந்திருந்தது. யூடியூப்ல வந்து எனக்கு பெரிய அளவில் அனுபவம் கிடையாது, ஒரு 2-3 வருஷங்கள் மட்டும்தான் அனுபவம் இருக்குது. ஆனால் இந்த அனுபவத்தை வச்சு கொண்டு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஸ்டார்ட்ல உங்களுக்கு ஒரு வேலை இருக்குமா இருந்தால் அந்த வேலையோட வந்து பகுதி நேரமாக இதை ஸ்டார்ட் பண்ணுறது தான் பொருத்தமானதாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஆரம்பத்தில் செலவிட வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. ஒரு மைக் மட்டும் இருந்தால் போதும், லைட்டிங் கூட தேவை கிடையாது. ஜன்னலுக்கு முன்னுக்கு இருந்து கதைச்சாலே நேச்சுரலாக இயற்கையாக கிடைக்கிற லைட்டே போதுமானது. வேறு எதுவுமே செலவிட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ என்னட்ட இருக்கிறது ஒரு மைக், மொபைல், ரெண்டு லைட், அது மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் கட்டாயம் கிடைக்கும். அது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நேரத்தை பொறுத்தது. அடுத்து வந்து இப்போது ஒரு நபரை பார்த்து நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் சாதிக்க முடியாது. இப்போ ஒருத்தர் வந்து நிறைய இடங்களுக்கு போகிறார், ஒருத்தர் சாப்பிட்றாரு, அதை பற்றி ரிவ்யூ பண்ணி வீடியோ போடுறாரு, அதை மாதிரி நானும் பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சிங்கன்னு சொன்னால் நிறைய நாட்களுக்கு வந்து உங்களால் கண்டென்ட் அப்லோட் பண்ண முடியாமல் இருக்கும். இப்போ நான் கரண்ட் இஷ்யூவை பற்றி கதைக்கிறேன், நாட்டு நடப்பு, உலக நடப்பு பற்றி கதைக்கிறேன், கொலைகள், மர்மங்கள் பற்றி கதைக்கிறேன்னு சொன்னால் அதில் எனக்கு ஒரு ஈடுபாடும் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கிறதால தான் தொடர்ந்து என்னால் வந்து அதை செய்ய முடியுது. இப்போ உங்களுக்கு வந்து எதில் ஆர்வம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் முதல்ல தெரிஞ்சு கொண்டீங்களா இருந்தால் யூடியூப்பில் கட்டாயம் சாதிக்க முடியும். நேற்று முந்தின நாள் ஒரு நண்பர் ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். இளநீ வெட்டுற ஒரு சேனலுக்கு, இளநீ இப்படித்தான் வெட்டுறதுன்னு சொல்லி காட்டுற ஒரு சேனலுக்கு ஒரு வார்த்தை கூட அதில் கதைக்கிறது கிடையாது. மில்லியன்ஸ் கணக்கான வியூஸ் வருது. மீன் பிடிக்கிற ஒரு சேனலுக்கு மில்லியன்ஸ் கணக்கான வியூஸ் வருது. மீன் வெட்டுற ஒரு சேனலுக்கு மில்லியன்ஸ் கணக்கான வியூஸ் வருது. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுற நேரத்தில் கட்டாயம் சாதிக்க முடியும். ஆனால் நிறைய நாட்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ அப்லோட் பண்ண போறீங்கன்னு சொன்னால் அது கட்டாயம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கணும். இப்போ இந்த வருஷம் முடிய போகுது 2024, அதில் நான் நினைச்சதை ஓரளவுக்கு சாதிச்சிருக்கிறேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இது யாராவது ஒரு நபருக்கு ஏதோ ஒரு விதத்தில் மோட்டிவேஷனாக இருக்கும் சொல்லி நான் நம்புறேன். நீங்கள் எதையாவது ஸ்டார்ட் பண்ண விரும்புனா நேரம் காலம் பார்க்காதீங்க, மற்றவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போவே உடனடியாக ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லாட்டி 2025 ஜனவரி 1ஆம் தேதி எல்லாரும் வந்து புது வருஷத்தில் இதை ஆரம்பிக்க போறேன் என்ற மாதிரியான ஒரு எண்ணம் இப்போவே இருக்கும். அப்படி எதை வேணும்னாலும் இருக்க முடியும். யூடியூப் சேனல் மட்டும் கிடையாது, எதா வேணும்னாலும் நீங்கள் நினைக்கிறத தொடர்ச்சியாக செஞ்சால் அதில் கட்டாயம் ஒரு வெற்றி கிடைக்கும். 2025 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நீங்கள் நினைக்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லாட்டி இப்போவே இந்த நேரமே ஸ்டார்ட் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்திக்கிறேன். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.